இனி அரசு ஊழியர்கள் ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாது. வந்தாச்சு புது ரூல்ஸ். அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களை ஓய்வு பெறும் நாளில் தற்காலிக பணி நீக்கம் செய்யும் நடைமுறை தவிர்க்கப்படும். இதற்காக அவர்கள் மீதான ஒழுங்கு நடவடிக்கைகளை ஓய்வு பெறுவதற்கு முன்பே குறிப்பிட்ட காலக்கெடுவுக்குள் விசாரித்து முடிக்க வேண்டும். அரசு ஊழியர்கள், ஆசிரியர்களை ஓய்வு பெறும் நாளில் தற்காலிக பணி நீக்கம் செய்யக்கூடாது என கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. இதனை பரிசீலித்த முதல்வர் மு க ஸ்டாலின் சட்டப்பேரவையில் நூற்றி பத்தாவது விதியின் கீழ் அரசு ஊழியர்கள் ஓய்வு பெறும் நாளில் தற்காலிக பணி நீக்கம் நடைமுறை தவிர்க்கப்படும் என்ற அறிவிப்பை வெளியிட்டிருந்தார். இதனை அடுத்து கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதம் அரசாணை வெளியிடப்பட்டது. இந்நிலையில் அரசு ஊழியர்கள் ஓய்வு பெறும் நாளில் சஸ்பெண்ட் செய்யப்படுவதை தவிர்க்க அரசு ஊழியர்கள் செய்த முறைகேடுகள் குறித்து முன்கூட்டியே விசாரித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என உத்தரவிடப்பட்டுள்ளது. இதுகுறித்து அனைத்து துறை அரசு செயலாளர்கள், துறை தலைவர்கள், மாவட்ட ஆட்சியர்களுக்கு மனிதவள மேலாண்மை துறை செயலர் அனுப்பியுள்ள கடிதத்தில், பல்வேறு அரசு துறைகளில் இருபத்தி ஐந்து முதல் முப்பது ஆண்டுகள் வரை பணியாற்றிய அரசு ஊழியர்கள் அமைதியாக ஓய்வு பெற அனுமதிக்க வேண்டும். ஓய்வு பெறும் நாளில் அவர்கள் சஸ்பெண்ட் செய்யப்படுவதை தவிர்க்க வேண்டும் என இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு செப்டம்பரில் முதல்வர் ஸ்டாலின் அறிவித்தார். இதற்கான அரசாணையும் வெளியிடப்பட்டுள்ளது. இதை பின்பற்ற அரசு விதிகளில் திருத்தங்கள் செய்யப்பட்டுள்ளன. அதன்படி அரசு ஊழியர்கள் தவறான நடவடிக்கையில் ஈடுபட்டு இருந்தால் அவர்கள் ஓய்வு பெறுவதற்கு முன் சம்பந்தப்பட்ட அதிகாரி ஒழுங்கு நடவடிக்கைகளை விரைவாக முடிக்க வேண்டும். அந்த ஊழியர் ஓய்வு பெறுவதற்கு முன் இறுதி உத்தரவுகளை பிறப்பிக்க வேண்டும். இதன் வாயிலாக குற்றம் சாட்டப்பட்டோர் பெரிய தண்டனை விதிக்கப்படுவதிலிருந்து தப்ப முடியாது. ஒழுங்கு நடவடிக்கைகளை செயல்படுத்த மனிதவள மேலாண்மை துறை ஏற்கனவே வழங்கியுள்ள காலக்கெடுவை பின்பற்ற வேண்டும். ஊழல் தடுப்பு மற்றும் கண்காணிப்பு இயக்குநரகத்தின் விசாரணையை முடித்து கண்காணிப்பு ஆணையம் வாயிலாக ஓராண்டுக்குள் அறிக்கை அனுப்ப வேண்டும். தீர்ப்பாயத்தின் விசாரணையை முடித்து அதன் முடிவுகளை ஓராண்டுக்குள் சம்பந்தப்பட்ட துறைக்கு அனுப்ப வேண்டும். தீர்ப்பாயத்தின் அறிக்கை பெற்றதும் துறை தலைவர்களால் நான்கு மாதங்களில் இறுதி உத்தரவு பிறப்பிக்கப்பட வேண்டும். குடிமை பணி விதிகளின் கீழ் பதினைந்து நாட்களுக்குள் விளக்கம் கேட்க வேண்டும். தவறு செய்த அதிகாரி தன் எழுத்துப்பூர்வ விளக்கத்தை முப்பது நாளில் சமர்ப்பிக்க வேண்டும். விளக்கம் பெற்ற ஏழு நாட்களில் விசாரணை அதிகாரியை நியமிக்க வேண்டும். அவர் முப்பது நாட்களில் விசாரணை அறிக்கையை சமர்ப்பிக்க வேண்டும். விசாரணை அதிகாரியின் அறிக்கை கிடைத்த பின் ஒழுங்கு நடவடிக்கை அதிகாரி அதன் மீது பத்து நாட்களில் முடிவெடுக்க வேண்டும். துறை ரீதியான ஒழுங்கு நடவடிக்கைகளின் இறுதி உத்தரவுகளை ஏழு நாட்களில் வழங்க வேண்டும். பணி ஓய்வு பெறுவதற்கு முன் ஓய்வு பெறும் அரசு ஊழியர்கள் மீது நிலுவையில் உள்ள ஒழுங்கு நடவடிக்கைகளில் நியாயமான அதிகாரிகள் சிறப்பு கவனம் செலுத்தி இறுதி உத்தரவுகள் பிறப்பிக்கப்படுவதை உறுதி செய்ய வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.